வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. Russia வும் Ukraine உம் இரு தரப்பிலிருந்தும் நூற்றி மூன்று போர்க்கைதிகளை பரிமாறிக்கொண்டன என்பதை இரு நாடுகளும் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த கைதி பரிமாற்றத்தின் போது ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு இடைத்தரகராக செயற்பட்டது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு நேற்று சனிக்கிழமை சிறைப்பிடிக்கப்பட்ட நூற்றி மூன்று உக்ரைனிய துருப்புக்களை சம எண்ணிக்கையிலான ரஷ்ய போர்க்கைதிகளுக்கு மாற்றி அமைத்ததாக கூறியது. Ukraine ஜனாதிபதி செலன்ஸ்கி, எங்கள் துருப்புக்கள் கைதி பரிமாற்றம் செய்யப்பட்டு வீடுக்கு திரும்பியுள்ளார்கள் என்றார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் எட்டாவது மத்தியஸ்தத்தில் இம்முறை மொத்தம் இருநூற்றி ஆறு கைதிகளின் பரிமாற்றம் சாத்தியமாகியுள்ளது என்று ஐக்கிய அரபு அமீரகத்தின் வெளியுறவு அமைச்சு வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விடுவிக்கப்பட்ட உக்ரைனியர்களின் எண்பத்தி இரண்டு தனியார் மற்றும் சார்ஜன்கள் மற்றும் Ukraine இன் ஆயுதப்படையை சேர்ந்த இருபத்தி ஒரு அதிகாரிகள், Ukraine இன் தேசிய காவலர், எல்லை காவலர்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் அடங்குவர். Ukraine பெலருஸ் எல்லைக்கு அருகே அடையாளம் குறிப்பிடப்படாத இடம் ஒன்றில் இந்த கைதி பரிமாற்றம் நடைபெற்றுள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு குர்ஸ்க் பிராந்தியத்தில் கைப்பற்றப்பட்ட நூற்றி மூன்று ரஷ்ய படை துருப்புக்கள் Ukraine ஆட்சியின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டனர். பதிலுக்கு நூற்றி மூன்று உக்ரைனிய இராணுவ போர்க்கைதிகள் ஒப்படைக்கப்பட்டனர் என்று தெரிவித்துள்ளது. உக்ரைனிய படைகள் கடந்த மாதம் ஆளற்ற விமானங்கள், கனரக ஆயுதங்கள் மற்றும் பீரங்கிகளின் உதவியுடன் Russia வின் மேற்கு குர்ஸ்க் எல்லைக்குள் நுழைந்தது Russia வின் பகுதிகளை ஆக்கிரமித்தது. அப்போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரஷ்ய துருப்புக்கள் போர்க்கைதிகளாக பிடிக்கப்பட்டு Ukraine உக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களில் நூற்றி மூன்று போர்க்கைதிகளே இப்போது கைதி பரிமாற்றத்தின் மூலம் விடுவிக்கப்பட்டுள்ளனர். விடுவிக்கப்பட்ட ரஷ்ய போர்க்கைதிகள் பெலரூசில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான உளவியல் மற்றும் மருத்துவ உதவிகள் வழங்கப்படுகின்றன. அத்துடன் அவர்களின் உறவினர்களை தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பும் உள்ளது என்றும் மாஸ்கோவில் உள்ள பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்டில் இரு நாடுகளும் தலா நூற்றி பதினைந்து போர்க்கைதிகளை பரிமாறிக்கொண்டன.
அதற்கும் ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு இடைத்தரகராக செயல்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் Ukraine மீதான Russia வின் முழு அளவிலான படையெடுப்பிலிருந்து இருதரப்பும் இடைத்தரகர்கள் மூலம் அவ்வப்போது கைதிகளை பரிமாற்றம் செய்து கொள்கிறார்கள். போரின் ஆரம்ப மாதங்களிலிருந்து அவர்களுக்கு இடையே எந்த சமாதான பேச்சுக்களும் இல்லாத போதிலும் கைதி பரிமாற்றங்கள் நடைபெறுகின்றன. ஐக்கிய அரபு அமீரகத்தின் வெளியுறவு அமைச்சு அதன் மத்தியஸ்த முயற்சிகள் மூலம் பரிமாறப்பட்ட மொத்த கைதிகளின் எண்ணிக்கை இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காக உள்ளது என்று கூறியது.